மாடு தான்.
நாட்டு மாடு வளர்ப்போம், நோயை தடுப்போம்.
Right, super. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது தூத்துக்குடி, தூத்துக்குடி சங்கரப்பேரி.
தூத்துக்குடி.
இது ரெண்டு மாடு.
இது என்ன ரகம்?
இது வந்து காங்கேயம், காங்கேயம் ஒரிஜினல் காங்கேயம்.
ஒரிஜினல் காங்கேயம்.
இது காங்கேயம் மயில,
காங்கேயம் மயில. அதான் இது காங்கேயம் மயில, காங்கேயம் ரெண்டு அட்டகாசமா இருக்கு.
மயில அது. இது காங்கேயம். ஆமாம்,
வயசுலாம் என்ன இருக்கும்?
வயசு 4 வயசு இருக்கும்.
4 வயசு.
இது கறவை தான், ஒன்லி பால்.
கறவைக்கு தான்.
காங்கேயம் மாடோட சிறப்பு என்னன்னா, காங்கேயம் மாட்டு பால் குடித்தா ஆள் கம்பீரமாக இருக்கும். சுகர் வராது, ப்ரெஷர் வராது, இந்த மாதிரி இது இருக்காது. ஒரு 6 மாதம் நீங்கள் தொடர்ந்து குடிச்சீங்கன்னா அதோட மாற்றம் தெரியும் கண்டிப்பாக தெரியும்.
தெரியும், கண்டிப்பா தெரியும். இப்போ அந்த கோயம்புத்தூர் சைடுலாம் கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு மாடு வச்சிருக்காங்களே.
வீட்டுக்கு ஒரு காங்கேய மாடு கண்டிப்பாக இருக்கும்.
ஆ ம் ஆ
காங்கேய மாடு இருக்கும். சிந்து மாடு இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் பாலுக்காக வச்சுருக்காங்க, அங்கே வந்து அவங்களுக்காக வச்சுருப்பாங்க.
ஆ கண்டிப்பா வச்சிருக்கிறாங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு மாடு கண்டிப்பாக அவங்க வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம ஊரில் கிடையாது.
அதுவும் காங்கேயத்தை தான் வச்சிருக்கிறாங்க.
அதனால அவங்க நோய் இல்லாமல் இருக்காங்க. கோயம்புத்தூர் பாருங்க, அதிகமாக நோய் இருக்காது.
ஆ ஆ
இங்கே 30 வயசு 35 வயசு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குங்க. என்னென்னா அதில் வந்து எல்லாம் கெமிக்கல் கலந்து சாப்பிட்றதுனால தான் ஒரு
இது என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா 1.5 சொல்கிறேன் நான், 1.25 கொடுத்துடலாம். நான் ரெண்டையும் சேர்த்து
ரெண்டையும் சேர்த்து 1.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க. 1.25 வந்தால் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
எது வரைக்கும் வந்திருக்கு கேள்வி?
1 வரைக்கும் வந்துருக்கு.
வந்துட்டு 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு ரெண்டு மாடும்.
ஏன்னா இது எல்லாம் செனையாக இருக்குது. இது 4 மாதம், ரெண்டு இது 4 மாதம் செனை.
ரெண்டு எத்தனை மாசம் சென்னை இருக்கும்? 4 மாசம் சென்னை.
31,000.
31,000.
ஆமாம்.
சந்தையில என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் நல்ல மாடாக வாங்க வந்தோம். அதே மாதிரி நல்ல மாடு கிடச்சிருக்கு.
இது வீட்டு தேவைக்கா இல்ல பால் கறந்து விற்கிறேக்கா?
பால் கறந்து விற்க தான்.
வீட்டுல எவ்வளவு மாடுகள் கிடக்கு?
வீட்டில் 4 மாடு இருக்குது.
4 மாடு, இது ஒன்று சேர்த்து 5 மாடு.
ஆமாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால்னு சேல் பண்றீங்க?
ஏன்னா நம்ம கறந்து சேல்ஸு நம்மளே சேல்ஸ் பண்ணணும். டீ கடை.
நீங்களே பண்றீங்க?
ஆமாம், டீ கடை இருக்குது.
நம்மளே பண்றதுதான் லாபம். என்னென்ன டீ கடையில் 1 லிட்டர் பால் எவ்வளோக்குன்னு எடுக்கிறாங்க?
ஆமாம். ஏன்னா நம்ம கடை தனியாக டீ கடை வச்சுருக்கோம். அதுக்கு போக யூஸு.
அதுக்கே உங்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கும்ண்ணே.
ஆ ஆமாம்.
ஏன்னா பொதுவாகவே இந்த மாடு வளர்ப்பு வந்து அதிக லாபம் கிடையாது, வேலை தான் அதிகம் அப்படிங்கிறாங்களே, எப்படி?
அப்படிலாம் இல்லைண்ணே, நம்ம பார்க்கணும்.
ம்
பார்க்கறதுக்கு தகுந்த பலன் இருக்குது.
இருக்கு.
ஆமாம்.
இது எவ்வளோ? 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
31.
31,000. பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
ஆமாம். ஏன்னா 11 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
காலையிலையும் சாயங்காலமும் சேர்த்து 11 லிட்டர்.
ஆ
நீங்க 11 லிட்டர் எதிர்பார்க்கீங்களா? இப்படி பத்தா?
இல்லை இல்லை, 8 லிட்டர் கணக்கு பண்ணியிருக்கோம்.
11 லிட்டர் சொல்லிருக்காங்க, 8 லிட்டர் இருந்தாலே போதும்.
ஆ
ரைட். ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
4000 இருக்குண்ணே.
இன்னும் நம்ம வச்சு வளர்த்துக்கலாமா?
ஆ
ரைட். எத்தனை வருஷம் இந்த 4வது ஈத்து வாங்கிட்டு போற மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்?
இது இன்னும் ஒரு 4 வருஷம் வச்சுக்கலாம்.
வியாபாரி தானா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 8 மாடு கொண்டு வந்தேன். 8 மாடு கொண்டு வந்தோம்.
8. 8ல 1 தான் கையில வச்சிருந்தாப்புல இருக்கு, எல்லாம் போட்டாச்சா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் வித்தாச்சு.
பரவாயில்ல, வியாபாரம் ஓடி இருக்க.
ஆமாம், வியாபாரம் ஓடிடுச்சு.
8 மாடுல எல்லாமே இந்த கறவை மாடுகள் கண்ணுக்குட்டியோட சேர்த்து கொண்டு வந்தீங்களா எப்படி?
ஆமாம், 4 கண்ணு மாடு கொண்டு வந்தேன்.
சரி, இந்த ஒன்று தான் இருக்கு.
மிச்சது கை வளமாக கொண்டு வந்தேன். ஆமாம், அந்த ஒன்று தான் இருக்குது.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, இது என்ன ரகம், எவ்வளவு பால் இருக்கும், மாடு செனையா இருக்கா, செனைக்கு போட்டிருக்கா?
இது இல்லை இல்லை, செனலாம் இல்லை, பால் தான் இருக்குது. கைவளம் தான்.
ஆ ம் ரைட்டு.
8 லிட்டரு பால் இருக்கும். 6 லிட்டரு தப்பு இருக்காது. 22 ரூபா சொல்லுவேன்.
22 கேள்வி.
ஆமாம், 20 18 19 கேட்காங்க. 20 ரூபான்னா கொடுத்துடலாம்.
19 வந்துட்டுனா ஓரளவு அனுசரிச்ச விலை தானே இல்லையா?
ஆமாம், காலைல கேட்டாங்க. இப்போ கொஞ்சம் சந்தை கொஞ்சம் இதாக இருக்குது, ஏன் ஆயிடுச்சுல.
அப்படியா? சரி.
20 ரூபானா கொடுத்துடலாம்.
ஆனா வியாபாரியா எப்படி வீட்டுல உள்ளவங்க?
வியாபாரி வியாபாரி.
எந்த ஊர் வியாபாரி?
சீனியாபுரம்.
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
மாட்டு சந்தை எல்லா சந்தையும். ரைட். பெரிய சந்தைன்னா தமிழ்நாட்டில் எந்த சந்தை?
மணப்பாறை.
மணப்பாறை தான் பெரிய சந்தை. 2 நாள் நடக்கும் சொல்றாங்களே.
இல்லை, 2 நாள்.
இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 2 தான் கொண்டு வந்தோம்.
2. இந்த இது என்ன ரகம்ண்ணே? நாட்டு மாடுகளா?
ஆமாம், மணப்பாறை மாடு தான்.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
60 ரூபா சொன்னா 52,000.
சொல்ற விலை 60. கேள்வி எவ்வளவு தூரம் வந்திருக்கு?
52.
52. இன்னும் எவ்வளவு வந்தால் கொடுக்கலாம்?
55 தான் கொடுத்துருவோம்.
55 வந்தா கையில் கொடுக்கலாம். இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரங்கள்லாம்? எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
சம்பல் சம்பல்.
ஆனா இந்த சந்தைக்கு ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு மாடு வாங்கணும்னா எவ்வளவு ரூபா கொண்டு வந்தா வாங்கிடலாம்?
ஒரு 23 ரூபா 25 ரூபாய்க்கு நல்ல மாடை வாங்கிடலாம்.
25 ரூபாய்க்கு நல்ல மாடு.
நல்ல மாடு, கை கறவை.
25 ரூபாய்க்கு நான்
கண்ணு மாடுனா விலை கூடுதல் வரும்.
சரி.
கை வளம்னா 25 ரூபாய்க்கு நல்ல மாடு வாங்கிடலாம்.
நல்ல மாடுன்னா எனக்கு எவ்வளவு லிட்டர் பால் கிடைக்கிறாப்புல அந்த 25 ரூபாய்க்கு வாங்கலாம்?
ஒரு 6 லிட்டரு பால் தப்பு இருக்காது.
காலையில என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
3 3 3 3 6 லிட்டர்.
30,000. இந்த மாடும் கண்ணுக்குட்டியும் 30? இந்த மாடும் இந்த கண்ணுக்குட்டியும் 30,000. இது பொட்டை கண்ணுக்குட்டியா எப்படி? பொட்டை கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. இளம் மாடு தானே அது? எருமை கண்ணுக்குட்டி.
ஆமா.
அது எவ்வளவு வாங்கினீங்க எருமை கண்ணுக்குட்டி?
அது எருமாடு வீட்டு மாடு விற்காம போகுது.
வீட்டு விற்காம போகுது. ஓகே. எந்த ஒரு வியாபாரியா எப்படி? சம்சாரி தான். வீட்டு வளர்ப்புக்கு 30,000. பாலுன்னா எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்த்திருக்கீங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க 6 லிட்டர் சொன்னாங்க, ஒரு 5 லிட்டர் இருக்கும்.
5 லிட்டர் இருக்கும்.
3 2 இருக்கும்.
மாடு எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கியிருக்கு.
ஒண்ணுதான் பிடிக்க வந்தீங்களா எப்படி?
இன்னொன்னு வாங்குவோம்.
வீட்டு தேவைக்கு தானா?
ஆமா, வீட்டு தேவை.
ரைட். இந்த மாடு தான் வாங்கியிருக்கீங்க. இது என்ன ரகம் இது?
Jersey cross.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கொட்டை
போட்ட வண்டி. ஆனால் அது வந்து நாடுல கிராஸ் வரும்.
கண்ணுக்குட்டி வந்து நாட்டுல கிராஸ். பால்லாம் எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் அவங்க 8 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
நீங்க எதிர்பார்த்தது?
4 3 7.
ஒரு 6 லிட்டர் எதிர்பார்த்துருக்கோம்.
6 லிட்டர். அவங்க சொன்னதுல இருந்து குறைச்சு தான் பார்க்கணும். எவ்வளவு விலை சொன்னாங்க? முத விலை என்ன வச்சீங்க? எப்படி முடிஞ்சது?
அவங்க 30,000 சொன்னாங்க.
சரி, முத விலை என்ன கேட்டீங்க?
24.
நாங்க 24 கேட்டோம்.
30ன்னா 6,000 ரூபா குறைச்சு கேட்டிருக்கீங்க. அப்படியே படிப்படியா கூடி எவ்வளவு வந்துச்சு?
ஒரு 25 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
25,000. நீங்க எதிர்பார்த்த விலை தானா?
ஆமா ஆமா, எதிர்பார்த்த
ஆலங்குளம், இட்டடி ஆலங்குளம்.
இட்டடி ஆலங்குளத்துல இருந்து எவ்வளவு மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க?
மாடு வீட்டு செலவுக்கு வாங்குவேன்.
இந்த மாடு தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 29.
29,000. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? எவ்வளவு நாள் ஆச்சு போட்டு?
ஒட்டக்கணிக்குட்டி ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் தான் ஆகுது.
ஒரு வாரம்.
சரி, இந்த மாட்டோட சிறப்பு என்ன? இவ்வளவு மாடுகள்ல இந்த மாடை தேர்ந்தெடுத்திருக்கீங்கல்ல வீட்டுக்கு?
இது நாட்டு மாடு.
சரி,
நாட்டு மாடுனால நமக்கு தொழுவுக்கு ஆகும்னு வாங்கியிருக்கேன்.
வீட்டுல எவ்வளவு மாடுகள் கிடக்கு?
மாடு கிடந்தது கொடுத்துட்டேன். போன வாரம் கொடுத்துட்டேன். மறுவாட்டி மாடு இல்லைன்னு ஆசைப்பட்டு வாங்க.
ஓ, தொழு வெறிச்சோடி இருக்குன்னு வந்தாச்சு. சரி சரி. பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் 3 3.5 இருக்கும்.
3 3.5.
ஒரு மாடு தான் பார்த்து வாங்கணும்னு வந்தீங்க. வீட்டுக்கு தானா? வீட்டு தேவைக்கு.
வீட்டுக்கு தான்.
எப்படி வாங்கணும்னு வந்தீங்க? என்ன அமைப்புல, என்ன ரகம்?
நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு தான் வாங்கணும்னு வந்தீங்க. இது நாட்டு மாடு தானா? கிராஸா?
கிராஸ்.
கிராஸ். சென்னையா இருக்கா?
செனை இல்லை, பால் இருக்கு.
சரி,
அரை பால் இருக்கு.
இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு இருக்குண்ணே?
இது
மொத ஈத்து தான். சூப்பர். பால் எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
அவங்க 1.5 2 இருக்கும்னு இருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன எதிர்பார்க்கீங்க?
நம்ம போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி குறைச்சி வாங்குனீங்க?
25 ரூபா சொன்னாங்கண்ணா, 23 ரூபா.
25 சொன்னதை 23, 2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. நல்ல ரேட்டு தானா? எப்படி?
நல்ல ரேட்டு.
எதிர்பார்த்த விலை தானா? எப்படி?
மாடு மொதல் ஈத்து தானே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏக்கபுரம்.
கோபுரம். எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
4 மாடு வாங்கியிருக்கு.
4. என்ன மொத்தமா?
கண்ணுட்டி 1, 3 மாடு.
3 மாடு. இந்த கண்ணுக்குட்டியும் மாடு, இது ஒண்ணு, அது ஒண்ணு, 3.
3
இந்த கருப்பு சொல்லுங்க. 25,000.
25,000.
பால் இருக்கா எப்படி?
பால் இருக்கு. பால் ஒரு 3 லிட்டர், 3 லிட்டர் பால். 3 3
3 லிட்டர் பால் எப்படி குடிச்சிருக்கு? 3 லிட்டர் பால் இருக்கும். இது
இது 2 2, இது 3 லிட்டர் பால்.
3 லிட்டர் இருக்கும். என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 20,000.
20,000. அது 20.
அது 20.
மொத்தம் ஒரு 60க்குள்ள முடிச்சிட்டீல?
ஆமா.
பரவாயில்ல. இந்த சந்தையில கொஞ்சம் லோ பட்ஜெட்டா வாங்கிடலாம்.
கொஞ்சம் பரவாயில்ல.
இறைச்சிக்கு தான் 14,000க்கு முடிஞ்சு போதுங்க. 14,000 இறைச்சிக்கு. என்ன விலைக்கு என்னாச்சு முடிஞ்சது? 35. இது 38. 30 முதல்ல போனது 35, இது 38.
நாங்கள் ஆலங்குளத்துலேருந்து வரோம்.
ஆலங்குளம். வியாபாரியா இல்ல வீட்டுல வளர்க்குறவங்களா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். இது வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு இப்போ தற்சமயம் இந்த 2 மாடு தான் வாங்கியிருக்கோம்.
2. இது இதுல உள்ள கண்ணுக்குட்டி தானா?
ஆமாம்.
இதெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
கண்டு போட்டு 2.5 மாதம் ஆகுது.
2.5 மாசம். அது பொட்டையா கடாரியா?
காளை.
காளை. காளை. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க இதை?
இப்போ நாங்கள் வாங்கினது 28க்கு வாங்கியிருக்கோம்.
நீங்க வாங்கினது என்ன? சரி.
30, 32னா கொடுத்துருக்கோம்.
கூட ஒரு 2000 ரூபா கிடைச்சா போதும், கொடுத்துடலான்னு பாக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில மாடுகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி
வரத்து நல்லா இருக்கு. வியாபாரியும் நிறைய வந்திருக்காங்க. ஒரு அளவு பரவாயில்லாம விற்கும்.
இந்த சந்தைக்கு மாடு வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்? இப்போ வெளியூர்காரங்கெல்லாம் இப்ப வீடியோ பார்த்துட்டு 3 மணிக்கே வந்துருமா மாடுகள்?
காலையில 3 மணிக்கு வரணும். 3 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
விடிய காலம் 3 மணிக்கு வந்தா நம்ம நல்ல மாடுகளா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ.
Okay okay ஓகேண்ணா.
30,500 கண்ணுக்குட்டியும் மாடு. மாடு இது என்ன ரகம்?
இது நாட்டு மாட்டில் கிராஸ்ண்ணே.
நாட்டு மாட்டுல கிராஸ். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணே?
கண்ணுட்டி பொட்டை கண்ணுட்டி.
போட்டு எவ்வளோ நாள்ண்ணே இருக்கும்?
இது என்ன போட்டு ஒரு 10 நாள் இருக்கும்.
10 நாள் இருக்கும். சரி, இது என்ன வீட்டு தேவைக்கா வியாபாரத்துக்கா?
வீட்டு தேவை தான்.
வீட்டு தேவை. பால்னா எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க பால்?
இருக்கிற பால் போதும். மாடு ஏற்கனவே நிறைய கிடக்கு.
வீட்டில் கிடக்கு.
ஆமாம்.
எவ்வளோ மாடு வச்சிருக்கீங்க?
எருவு மாடு ஒரு 10, பசு மாடு ஒரு 10 கிடக்கு.
இதுக்கெல்லாம் தீவனத்துக்கு என்னென்ன பண்றீங்க?
நாங்கள் மேய்ச்சல் முறை.
மேய்ச்சல் மட்டும் போதுமா மாடுகளுக்கு?
போதும்.
இது என்ன சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
இது அவங்க 34 சொன்னாங்க, 30,500ன்னு முடிஞ்சிருக்கு.
சரி, 34 சொன்னதை 30,500, 3,500 ரூபா குறைச்சிருக்கீங்க. விலைகள்லாம் எப்படி இருக்கு?
இந்த விலை போதுங்க.
போதும். இது எத்தனாவது இது? இளங்க மாடு தலை.
தலையீத்து ஆமாம்.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன்.
மாடும் கண்ணுக்குட்டியும்.
மாடு கண்டுட்டியும்.
கண்ணுக்குட்டி ரொம்ப இலசா இருக்க. என்னைக்கு போட்டிருக்கோம்?
ஆமாம், என்ன செய்ய?
எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆமாம்,
ஒரு 15 நாள் இருக்குமா?
15 நாள் இருக்கா, ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாச குட்டி. இது பொட்டையா? அப்படி பொட்டை கண்ணுக்குட்டி.
கொட்டை தான் கொட்டை. இது 30 ரூபா.
30,000. ரகம் என்ன ரகம்?
ஆ, கருப்பு.
கருப்பு.
ஆ,
நாட்டு மாடு தானே. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க
பாலுன்னா ஒரு 2 1 1.5 தான் இருக்கும்.
நீங்க எதிர்பார்க்கறது? அவங்க
நான் ரெண்டு தாரம் சேர்ந்து 2 லிட்டர் இருக்கும்.